பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வாராக மூர்த்தியமை காத்திடுவாய் பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வாராக மூர்த்தியம்மை காத்திடுவாய் உலகம் உய்ய வந்தவனே உள்வினையை தீர்ப்பவனே வரக மூர்த்தியமை காத்திடுவாய் உலகம் உய்ய வந்தவனே உள்வினையை தீர்ப்பவனே வாராக முத்தியமை காத்திடுவாய் பக்தர்களை காத்திடவே பத்து வித அவதாரம் எடுத்த எங்கள் பெருமானே காத்திடுவாய் பக்தர்களை காத்திடவே பத்து வித அவதாரம் எடுத்த எங்கள் பெருமானே காத்திடுவாய் பன்றி முகம் கொண்டவனே ஈடில்லா பலவானே பகலிரவு பாராமல் காத்திடுவாய் பன்றிமுகம் கொண்டவனே ஈடில்லா பலவானே பகலிரவு பாராமல் காத்திடுவாய் நம்பினோரை காப்பவனே நன்மைகளின் நாயகனே நல்வழியில் வாழ வைத்து காத்திடுவாய் நம்பினோரை காப்பவனே நன்மைகளின் நாயகனே நல்வழியில் வாழ வைத்து காத்திடுவாய் நான்கு வேதம் அறிந்தவனை படைத்திட்ட பெரியோனே நாள் முழுதும் தவறாது காத்திடுவாய் நான்கு வேதம் அறிந்தவனை படைத்திட்ட பெரியோனே நாள் முழுதும் தவறாது காத்திடுவாய் அரக்கனுக்கும் அருளுகின்ற அன்புள்ளம் கொண்டவனே அன்பர்களே அயராது காத்திடுவாய் அரக்கணுக்கும் அருளுகின்ற அன்புள்ளம் கொண்டவனே அன்பர்களை அயராது காத்திடுவாய் ஹிரண்யாட்சனை வதம் செய்து பூமியினை காத்தவனே ஹிருதயத்தில் என்று வைத்திடுவாய் ஹிரண்யாட்சனை வதம் செய்து பூமியினை காத்தவனே ஹிருதயத்தில் என்றும் எமை வைத்திடுவாய் நாளும் கோலும் என்ன செய்யும் உன்னடியினை தொழும்பொழுது வராக மூர்த்தியமை காத்திடுவாய் நாளும் கோலும் என்ன செய்யும் உன்னடியினை தொழும்பொழுது வராக மூர்த்தியனை காத்திடுவாய் பூலோகம் காத்திடவே அவதாரம் எடுத்து வந்த வராக மூர்த்தியமை காத்திடுவாய் ವರಹ ಮೂರ್ತಿಯ ಕಾತಿುವಾಯ ವರಹ ಮೂರ್ತಿಯ ಕಾತಿುವಾಯ